மேலப்பாளையத்தில் 2/6 அன்று லுஹா என்ற ஒரு நபர் மோட்டார் சைக்கிள் போய் கொண்டிருக்கிறார். லுஹா என்றவரும் அவரோட மகன் ஒசாமா என்றவரும் மோட்டார் சைக்கிள் போய் கொண்டிருக்கிறார். 4 சக்கர வாகனம், அந்த மோட்டார் சைக்கிளுக்கும் அந்த 4 சக்கர வாகனத்துக்கும் ஒரு ரோடு ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த ரோடு ஆக்சிடென்ட் நடந்தவன அந்த லுஹா அவன் மகன் எல்லாம் சேர்ந்து முருகானந்த் என்ற அந்த 4 சக்கர வாகன டிரைவரை போட்டு அடிச்சிடுறாங்க. அங்கே இருக்கிற நபர்கள் காவல்துறைக்கு கண்ட்ரோல் ரூமுக்கு போன் செய்து தெரியப்படுத்துறாங்க, இங்க மிகப்பெரிய ஒரு சண்டை நடக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த கண்ட்ரோல் ரூம்ல இருந்து போலீஸ் வாகனம் அங்க வருது. போலீஸ் வாகனம் வந்தவொடனே அவர்கள் போலீஸை கூட மதிக்காமல் போலீஸுக்கு முன்னாடி அந்த நபரை அடிக்கிறாங்க, போலீஸையும் அடி தாக்க முயல்றாங்க. இதனால் அந்த காவல் இந்த கண்ட்ரோல் ரூம்ல வந்தத அந்த வாகனம் ஓபன் மைக்ல எங்கனால முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல, ஸ்ட்ரென்த்தை கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த எஸ்எஸ்ஐ பீட்டர் என்றவர் அந்த மைக்கில் வந்து சொல்றார். அப்ப டிசி தலைமையில மாதவன் நாயர் அசிஸ்டன்ட் கமிஷனர், அந்த சரக அசிஸ்டன்ட் கமிஷனர், இன்ஸ்பெக்டர், அந்த மேலப்பாளைய சரகத்தில் உள்ள எஸ்ஐ ஷேக் அப்துல் காதர் அவர்களும் அந்த ஸ்பாட்டுக்கு போறாங்க. போலீஸுக்கும் அந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துக்கு தான் பிரச்சனை அங்க முட்டி மோதி கொண்டிருக்குது. எந்த ஒரு முஸ்லிம் சமுதாயத்துக்கும் எந்த ஒரு முஸ்லிம்களுக்கும் பிரச்சனை கிடையாது. அந்த ஒரே ஒரு வாகனம் பிரச்சனை தான் இவங்க பெருசா ஆக்கி, இவங்க அந்த இருக்கிற 4 லுஹாவோட பையன் அவங்க கூட சேர்ந்து 3 பேர் அந்த காவலரையும் அந்த முருகானந்த அடிக்கிறன்றாங்க. அவங்கள கைது செய்ய முன்ற நேரத்துல இவங்க தப்பிச்சு ஓடி போய் அந்த இருக்க மர்க்கஸ் என்ற தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற மர்க்கஸ்ல உள்ள போய் பூந்துறாங்க. உள்ள போய் பூந்துட்டு இவங்க என்ன செய்யறாங்க, பள்ளி அந்த மைக் செட்டை வச்சு ஆன் பண்ணி போலீஸ் பள்ளி உள்ள வருது, பள்ளியோட மானத்தை காப்பாத்துங்க, பள்ளியோட தன்மானத்தை காப்பாத்துங்க, போலீஸ் வரதுக்கு முன்னாடி மக்களை கூட்டிடுறாங்க. அங்க கூட்டானா போலீஸுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை உண்டாக்கி விட்டுறாங்க. இது பாருங்க, நல்லா ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயத்துல ஒரு நபர், ஒரே ஒரு நபர் தான் லுஹா என்றவர் வாகனத்துல போறார். அந்த லுஹாவோட பிரச்சனை தான் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாய பிரச்சனை மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சித்தரித்துக் கொண்டிருக்குது. இதே மாதிரிதான் 1998ஆம் ஆண்டில் கோவையில் 3 நபர் மோட்டார் சைக்கிள்ல போறாங்க. அந்த 3 நபரும் செல்வராஜ் என்ற காவலருக்கு தான் பிரச்சனை.
ஒட்டமொத்த முஸ்லிம் சமுதாயத்துக்கு பிரச்சனை கிடையாது. அந்த பிரச்சனை தான் இஷ்யூ பெருசா ஆக்கி இந்து முஸ்லிம் சண்டையாக்கி மிகப்பெரிய ஒரு கலவரத்தை தூண்டி விட்டு அந்த கலவரத்தை வெடிகுண்டு இளைஞர்களை வந்து வெடிகுண்டு வைக்க சொல்லி இன்றைக்கு பல இளைஞர்கள் வந்து சிறையில கம்பி பின்னாடி வந்து இன்றைக்கு வாடிக்கொண்டிருக்காங்க. அதே மாதிரிதான் இந்த மேலப்பாளையம் கலவரம் கூட இவங்க தூண்டுறாங்க. இந்த பிரச்சனையை வச்சு இப்போ சென்னையிலும் மதுரையிலும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஆர்ப்பாட்டம் என்ன நடத்துறாங்கன்னா, நாங்கள் மாதவன் நாயர் அசிஸ்டன்ட் கமிஷனர் நடவடிக்கை எடுக்கல என்றால் 100 பேரை பலி கொடுப்போம். பி ஜெயினுலாப்தீன் என்றவர் சொல்லுகிறார், 100 பேரை பலி கொடுப்போம். ரெண்டாவது, அந்த அமைப்போட தலைவர் பக்கீர் முகமது அல்தாபி சொல்றார், எங்களை கைது செய்தால் தமிழகமே பத்தி எரியும். உணர்த்தரா கோவை ராமத்துல சொல்றாரு, அசிஸ்டன்ட் கமிஷன் மாதவனார நான் போட்டு தள்ளுவேன் என்றாரு. அந்த லுவா என்றாரு, அவர் என்ன சொல்றாரு, நாங்க ஆயுதத்தை ஏந்துவோம் என்றாரு. இதிலே நீங்க நல்லா சிந்தித்து பார்க்க வந்த சகோதரர்களே, பத்திரிகை நண்பர்களே, நான் என்ன சொல்ல வரோம் என்றால், இவர்கள் தமிழகத்தில் சுதந்திரம் பெற்ற பின்னால் முஸ்லிம் அமைப்பு ரெண்டே ரெண்டு அமைப்பு தான் இருந்தது. அது இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கும் இந்திய தேசிய லீக் தான். 1995க்கு அப்புறமாக இந்த அமைப்புகள் வந்தது. இந்த அமைப்புகள் வந்த பின்னர் தான் கோவை கலவரங்கள், மத பிரச்சனைகள், பள்ளிவாசலுக்குள்ள தொப்பி போடாம தொழுவணும், விரலாட்டணும், தர்கா இருக்கக்கூடாது, தர்காவை இடிச்சு தள்ளணும், முஸ்லிம்களுக்குள்ள பிளவுகள், முஸ்லிம்களுக்குள்ள பிரச்சனைகள். ஆனால் இவர்கள் வேடங்கள் போட்டு வேஷங்கள் போட்டுக் கொண்டு இன்றைக்கு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்றால், உடனடியாக தமிழக அரசு இதை தலையிட்டு கோவை போன்ற மீண்டும் ஒரு தமிழகத்தில் ஒரு கலவரத்தை வரக்கூடாது, இவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும், இவர்கள் விசாரிக்கணும். ஏன்னா இது நடந்த விஷயம், மேலப்பாளையத்தில் நடந்த விஷயம் தனிப்பட்ட மனசு விபத்து தான். முஸ்லிம் சமுதாயத்துக்கோ முஸ்லிம்களுக்கு பிரச்சனை இல்ல. ஒருத்தர் வாகனத்துல போறாரு, இன்னொருத்தர் நாலு சக்கர அந்த சின்ன யானை வந்து இடிச்சிருது. அந்த நடந்த பிரச்சனை இன்றைக்கு முஸ்லிம்கள் பிரச்சனை. பள்ளிவாசலுக்குள்ள போலீஸ் நுழைஞ்சிச்சு, பள்ளிவாசலுக்குள்ள பூட்ஸ் கலாவரம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கு ஒட்டமொட்ட முஸ்லிம்களுக்கு அங்கீகாரம் தான் இவங்க நினைக்கிறாங்க. ஆனா கிடையாது, ஒரு சாரா பிரிவு தான். இன்றைக்கு சுன்னத் ஜமாத்தோட பள்ளிகள் எடுத்தீங்கன்னா தமிழகத்தில் 28,000 பள்ளிகள் இருக்குது. எந்த பள்ளி பிரச்சனையும் கிடையாது. இவர்கள் மர்க்கஸ் என்ற பள்ளி என்று வச்சுட்டு இவங்க வந்து இன்னைக்கு இந்த சமூகத்தில் பிளவு கொண்டு இவங்க சுயநலத்துக்காக, இவர்கள் வந்து குளிர் காய்க்கிறதுக்காக, இவரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் இந்த வேலைகள் பண்ணி கொண்டிருக்காரு. ஏன்னா மேலப்பாளையத்தில் நடந்த பிரச்சனை முடிச்சு விட்டு இவங்களை வந்து யாரும் தொற்றக்கூடாது, இவங்களை யாரும் மரியாதை இல்லாம நடத்தக்கூடாது இந்த காரணத்துக்காக தான் இவங்க வேஷம் நடத்துறாங்க. ஆகையால் தான் மீண்டும் தமிழகத்தில் கோவை போன்று ஒரு கலவரம் வந்துடக்கூடாது.
இவர்கள் இந்த கலவரத்துக்கு தூண்டுற மாதிரி தான் பேசி இந்த கலவரத்துக்கு இளைஞர்களை தரட்டுற மாதிரி எங்களுக்கு தெரிகிறது. ஆகையால் தமிழக அரசு இது உடனடியாக தலையிட்டு இதை பிரச்சனைக்கு ஒரு முடிவு காண வேண்டும் என்று பத்திரிகையாளர் மூலமாக தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இவர்கள் வந்து இன்றைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இருக்கிறவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உலமாக்கல்னா தமிழகத்தில் பள்ளிவாசலுக்கு உலமாக்கல் சபை இருக்குது. அந்த உலமாக்கல் சபையை அறிவிச்சிச்சு, இவங்க கூட பொண்ணு கொடுக்கக்கூடாது, பொண்ணு எடுக்கக்கூடாது, வியாபாரம் தொடர்பு வச்சுக்கூடாது, வியாபாரம் எதுவுமே இருக்கக்கூடாது. உன கூடி சீக்கிரத்தை இவங்க முஸ்லீம் இல்லாத அறிவிக்கிறதுக்கு தயாராகிருக்காங்க. ஏன்னா அவ்வளவு பிரிவுகள், அவ்வளவு குழப்பங்கள். ஏன்னா இவர்கள் தான் அறிவாளிகள், இவர் தான் புத்திசாலிகள், இவர் நினைக்கிறதா நடக்கணும், இவர் சொல்றதுதான் நடக்கணும், இவர் யாரை கேட்டக்கூடாது, இவர் யாரை கேட்டது அடிக்கிறது கொள்றது சொல்றது, புரியுங்களா? ஆனா இன்றைக்கு முஸ்லிம்கள் பேரை வச்சுதான் இங்க வந்துட்டு வந்தாங்க. எப்படின்னா இன்னைக்கு வந்து கண்ணியத்துக்குரிய காகிதம் இல்லாத காலத்துக்கு அப்புறமா 1992 பாபர் மசூதி இடிச்சு அப்புறமா இந்திய தேசிய லீக் உருவாக்குனது. இந்திய தேசிய லீக் உருவாக்குன 95க்கு வந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் உருவாக்குனது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் உருவாக்குறதுக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் வந்து மாணவர் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கு மாணவர் அமைப்புல தான் இவங்கெல்லாம் இருந்தாங்க. ஜாக் என்ற இந்த மாணவர் அமைப்பு ஜாக்ல தான் இருந்தாங்க. முஸ்லிம்களுக்கும் சுன்னத் ஜமாத்து இந்த ஜாக்குக்கும் எப்பவுமே வந்து வேறுபாடு தான். ஏன்னா நாங்கெல்லாம் வந்து இறைவனையும் நபி நேசர்களையும் அவுலியாக்கள் அன்பங்க பெரியவங்க உலமாக்களை நாங்க மரியாதை கொடுக்குறவங்க. அவங்களாம் அதெல்லாம் தர்காக்கெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க, பெரிய உலமாக்கெல்லாம் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அவங்களாம் அந்த கை கட்டி தள்ளுவாங்க, இப்படி கை தட்டுவாங்க, நாங்களாம் இப்படிதான் கை தட்டுவோம். இமாம்கள் என்ன சொல்றாங்க, நபிகள் நாயகம் என்ன வழி சொல்றாங்க சொல்லுவாங்க. இவங்க நபிகள் நாயகம் பத்தி குறை சொல்லக்கூடியவர்கள். அதனால வந்து கூடிய சீக்கிரம் இவங்க முஸ்லீம்களே இல்லைன்ற மாதிரி ஒரு ஜமாத் உலமா வந்து அதுக்கு பரிந்துரை செஞ்சிருக்காங்க, ஆலோசனை பண்ணிருக்காங்க. கூடி சீக்கிரமா அதை அவங்க அறிவிப்பாங்க, அவங்க முஸ்லீம்களுக்கு எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு. ஏன்னா பாத்தீங்கன்னா ஷியா பிரிவு இருக்குது, அதுக்கப்புறமா பார்த்தா அந்த இன்னொரு ஒரு பிரிவு இருக்குது, காதியானி குரூப்னு ஒண்ணு இருக்குது. அது மாதிரி இதே மாதிரி அந்த குரூப் தான் இவங்க. இவங்கெல்லாம் வந்து முஸ்லீம் சொல்லி நாங்க வந்து சுன்னத் ஜமாத்துன்றது வந்து எல்லாரும் அவுலியாக்கள், அன்பாக்கள், இருவரோட நேசர்கள், அவங்க எல்லாம் நாங்க ஏற்றக்கூடிய உலமாக்கள் என்ன சொல்றோம் ஏற்றக்கூடிய. இப்ப இந்த பள்ளியெல்லாம் பாத்தீங்கன்னா சுன்னத் ஜமாத் பள்ளி தான் இருக்கும். அவங்க எல்லாம் பள்ளி பாத்தீங்கன்னா அந்த மினாரெல்லாம் இருக்காது, ஏதோ ஒரு டப்பா ஒரு ஆபீஸ் மாதிரி இருக்கும், அதுக்கிட்ட பள்ளின்னுவாங்க, அதுக்கிட்ட மதரசான்னுவாங்க. அதுதான் அவங்களோட போக்கா இருக்குது. பகிரமான என்னோட குற்றச்சாட்டு என்னன்னா, ஏன்னா நாங்களும் வந்து அந்த கோவை கலவரத்துக்கு அப்புறம் தடை செய்த அமைப்புல நானும் தேசிய பாதுகாப்பு கைது செய்யப்பட்ட ஜிகாத் கமிட்டி அமைப்புல கைது செய்யப்பட்ட மதுரை சிறையில் இருந்தேன். ஆனா கோவை கலவரத்துக்கு செல்வராஜர் அந்த பிரச்சனைக்கு பின்னால் பி ஜெயினுலாப்தீன் தான் அந்த தமிழ்நாடு முஸ்லீம் அமைப்புக்கு அமைப்பாளர் இருந்தார். அவரோட ஆலோசனை தான் நடந்தது. அப்ப வந்து RSS பாம்லாஸுக்கு அப்புறமா பாஷா, கோவை பாஷா வந்து பெயில வெளியே வந்துடுறாரு. பெயில வந்து இங்க திப்ளிகேல கையெழுத்து போட்டு இருக்கிறதால கோவை கலவரம் நடக்குது. கோவை கலவர நேரத்துல இந்த பி ஜெயினுலாப்தீன் தான் சொல்றாரு, இறைவனோட வழியில் ஜிஹாத் செய்து நாம் மரணிக்க வேண்டும் சொல்லி பகிரங்கமா சொல்லக்கூடியவர் இவர் தான் பி ஜெயினுலாப்தீன் தான். ஏன்னா அப்போ இவங்க எல்லாம் பிஜே கூட கருத்தோடு தான் இருந்தாங்க. பிஜே சொல்றதா கரெக்ட், பிஜே சொல்றதா இருந்தாங்க. ஏன்னா பிஜே மாதிரி ஐயக்கு தானே யாரும் சொல்ல. அப்ப இளைஞர்கள் என்ன சொல்றா, குரானை காமிச்சதுன்னா அவர் ஒரு ஆலிம் இருந்து குரானை காமிச்சிருந்தாரு, அல்லாஹ் இது சொல்றா, நபி நாயகம் இது சொல்றா, அல்லாஹ் இது சொல்றா, குரானை காமிச்சு காமிச்சு சொன்னா என்ன பண்றான்? சரி நம்ம மரணித்தால் ஜிஹாத்ல மரணித்தா என்ன ஆகும், நேரா வந்து சொர்க்கத்துக்கு போவோம், நம்ம வந்து அப்ப அல்லாஹ்ட பாதுகாப்பு நாங்க போராடுவோம் சொல்றா. பல இளைஞர்கள் இன்னைக்கு வந்து சின்ன பின்னமாயிருந்தாங்க. கோவை கலவரத்துக்கு அப்புறம் பாருங்க, யார வந்து ஒரு முஸ்லீம் தாடி வச்சுட்டு வெளியே சுத்த முடியல. பெண்கள் ஆயிஷா ஆரிஃபான்ற பேர்ல வந்து புர்காலாம் தூக்கி போலீஸ் பார்ட்டி எவ்வளவு கொடுமை தள்ளப்பட்டோம் சரிங்களா? அதே ஒரு தோரணை தான் இப்ப மேல பல பிரச்சனை வருது. அதே ஒரு விஷயம் தான். ஏன்னா இவங்க அமைப்பு வந்து வளர்ந்த காரணமே கோவை கலவரம் வச்சுதான். அந்த 19 பேர் பிணத்தை வச்சு சீடி போட்டு வெளிநாடு ஃபுல்லா கலெக்ஷன் பண்ணி வந்த பணம் தான் இவங்களுக்கு சரிங்களா? இந்த அமைப்பு இன்னைக்கு வந்து பல சுகபோகமா ஒரு ஏசி கார்லயோ இன்னைக்கு பணத்தை அள்ளி வீசி வண்டிங்க காருங்க பஸ்ஸுங்க கூட்டம் வெளிநாட்டுல இருந்து வெளி மாநிலத்தை கூட்டம் நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, கூட்டத்தை காட்டுறாங்க. அவங்க கூட்டத்தை காட்டுற காரணம் என்னன்னா பணம் இருக்குது, பஸ் கொடுத்து பிரியாணி கொடுத்து அங்க ஆளை கூட்டம் வச்சு இங்க ஆர்ப்பாட்டத்தை காட்டுறாங்க. அவங்க பணம் வந்தது வெளிநாட்டுல அன்னைக்கு ஃபண்ட் கலெக்ஷன் பண்ணதான். இப்ப கூட பாருங்க, 1,80,00,000 ரூபாய் வந்து சிபிஐ பிடிச்சி ஜவஹர்லால் மேல வந்து இந்த கேஸ் கூட இப்ப தண்டப்பட்டு கூட இது இருக்காது. இதெல்லாம் நீங்களே உங்களுக்கு தெரியும், நான் ஓப்பனா சொல்ல விரும்பல. ஏன்னா எங்களோட நோக்கமே வந்து பி ஜெயினுலாப்தீன் தான். இந்த சமூக அழிவுக்கு காரணமே பி ஜெயினுலாப்தீன் தான். பி ஜெயினுலாப்தீன் என்னைக்கு வந்து இன்றைக்கு கால் வச்சாரோ பள்ளிவாசல்ல பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை. ஏன் அவங்க எல்லாம் வந்து 30 வயசுக்கு மேல எடுக்க மாட்டாங்க அமைப்புக்கு. அவங்க எடுக்கிறது 17 18 வயசுக்கு மேல தான். ஏன்னா அவங்க எல்லாம் பிரெயின் வாஷ் பண்ண முடியும். அல்லாஹ் அது மாதிரி சொல்றான், அல்லாஹ் நீங்க வந்து இந்த உலகத்தை வாழ்றது வந்து ஜிஹாத் செய்து நீங்க மரணித்தா உங்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய கூலி கொடுக்கான்னு சொல்லி இன்னைக்கு பல பேர் இன்னைக்கு 18 வருஷமா ஜெயில சிறையில வந்து நான் அழுவி கேட்க நாதி இல்லாம இன்னைக்கு சிறையில இருக்காங்க. பாஷா உள்பட இன்னைக்கு வந்து எல்லாம் உள்ள இருக்காங்க. சுன்னத் ஜமாத் எனக்கு சுன்னத் ஜமாத்தா தான் இருக்குது. சுன்னத் ஜமாத் என்ற கோக்கங்கள் என்னன்னா நபிநாயகன் காமிச்ச வழிகள். நாங்க வந்து ஒரு ஜமாத்தோட கட்டுப்பாட்டுல நாங்க இருக்கோம். மஹல்லா ஜமாத் எங்களுக்கு என்ன சொல்றோம், அவங்க ஆளுங்கள் என்ன சொல்றாங்களோ அது கட்டுப்பாட்டுல நாங்க இருக்கோம். அவங்களை மிஞ்சி நாங்க போக மாட்டோம். இவங்களும் அப்படி கிடையாது. இவங்க ஒரு சிறு விஷயத்தை எடுத்து இவங்க பெரிய அறிவாளிகள், இந்த சமுதாயத்தை நாங்க பாதுகாத்துக் கொள்வார்கள். ஏன்னா இவங்க ஆரம்பிச்சாங்க அந்த அமைப்பு நேரத்துல முஸ்லிம்களுக்கு வந்து சரியான ஒரு அமைப்பு இல்லாம இருந்தது. அப்ப இவங்க ரெண்டு முஸ்லீம் லீக் தேசிய லீக் தான் இருந்தது. இவங்க சரியாக செயல்படாம இருந்தாங்க. இந்த செட் இவர் இந்த காதர் மைதீன், இந்த செட் லத்தீப் சாஹிப் தான் இருந்தாங்க. இவங்க சரியாக செயல்படாத காரணத்தால இவங்க அந்த நேரத்தை வந்து நல்லா வள வளன்னு வளர்ந்துட்டு வந்துட்டாங்க. வந்தவங்க முஸ்லீம்களுக்காக செய்யற, முஸ்லீம்களுக்காக செய்யற, முஸ்லீம்களுக்காக செய்யறன்னு சொல்லிட்டு வந்தவங்க தான் இன்னைக்கு வந்து பெரிய ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்க, தாக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. இதுக்கு ஃபண்ட் என்னன்னா கோவை கலவரம் தான். அந்த 19 பேர் பிணத்தை வச்சு அந்த சீடியை போட்டு அந்த சீடியை பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு கல்லு நெஞ்சம் கூட மன உருகி பணத்தை போட்டுருவான். அந்த மாதிரி அந்த பிணத்தை காட்ட அந்த ஜனதா காட்டுவாங்க. இவங்க பேசுவாங்க, பேசி பேசிட்டு வந்து அழுவாங்க அப்படியே. அப்போ அந்த சீடியை பாக்குறவங்க நம்ம சமுதாயம் இன்னைக்கு இந்த நிலைமை நிக்குதே, அப்ப அந்த வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்ய போறோம்னா அப்படின்னா ஒரு நாள் பணம், ரெண்டு நாள் பணம், எவ்வளவு அந்த டொனேஷன் கொடுத்தா இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரனா இவங்க உட்கார்ந்துருக்காங்க. இப்ப கூட நாங்க வந்து பேசுற நேரத்துல கூட எங்களை கூட கொலை பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு டீமே ஃபார்ம் பண்ணிருக்காங்க சொல்றாங்க. நாங்க அதை பத்தி எல்லாம் பயப்படல. என்னைக்குன்னா இறைவன் எங்களுக்கு நாடிட்டா மரணிக்கணும், அதை பத்தி பிரச்சனை இல்ல. உண்மை சொல்லணும்ல.
ஏன்னா உண்மை சொல்ல தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஏன்னா இவங்க எங்க வந்தாங்க ஆயுதத்தோடு, எங்க இவங்க முடிஞ்சாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா என்ன அரெஸ்ட் பண்ணி, என்ன தடாரகின் அரெஸ்ட் பண்ணி இவங்களை ஜெயிலுக்கு கொண்டு போனாங்க. இந்த இவங்களை வந்து நாங்க கழுத்தை வெட்டிடுவோம்னு சொல்லி சொன்னா D1 case போட்டோம்னு சொல்லிட்டு அப்ப ஜெயிலுக்கு போட்டோம்னா எங்களுக்கு வந்து ரிமாண்ட் ஜெயில எடுக்கல, தண்டனை ஜெயிலுக்கு தான் அனுப்பிச்சு விட்டாங்க. நானும் தடாரகின் விட்டோம்னா கோவை பாஷா தம்பி அங்க காந்த இருக்காப்புல, அவங்க வந்து சொல்லி அழுகுறாங்க பாருங்க, கேட்க நாதி இல்ல. இவங்க பேரை சொல்லிட்டு பல கோடி ரூபாய் இன்னைக்கு வசூல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு அவங்க சுகபோகமா இருக்காங்க. இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து போலீஸ் பக்ருதீன் எடுத்துக்கிட்டோம், மத்த அந்த என்ன சொல்றாங்க அந்த பசங்க எடுத்துக்கிட்டோம், அவங்க சின்ன பசங்க, முதல்ல சின்ன பசங்க, அவங்க எல்லாம் வந்து ஒன்னும் புரியாத பசங்க, படிப்பறிவு இல்லாத பசங்க. நீங்க அல்லாஹ்வை பத்தி ஜிஹாத் செய்யுங்க, நீங்க அல்லாஹ் வழியில நீங்க போறாங்க, நம்ம சமுதாயத்துக்கு சொல்ல அவங்க கொள்ளுங்க சொன்னா எப்படிமா அவன் நம்ம அல்லாஹ் பத்தி சொல்லிட்டானா? அல்ல, இப்ப நாங்களே நபிகளாத்தை பத்தி நானே மெம்பர்ஸ் வந்து சொல்லிட்டாங்க, கழுத்தை ஸ்டேட்ல சொன்னாங்க, என்ன வழக்கப்பட்டாங்க. ஆனா அது மாதிரி இவங்க ஒருத்தர் உட்கார வச்சு ஒரு பிரெயின் வாஷ் பண்ணா, இவங்க பிரெயின் வாஷ் பண்ற திறமை ரொம்ப இருக்குது இந்த டீம் கிட்ட. பிஜேபி கூட்டத்துல வந்து இந்த பிரெயின் வாஷ் பண்ற டீம் மிகப்பெரிய ஒரு டீமா இருக்குது, சரிங்களா? அதனால வந்து இந்த இளைஞர்களை வந்து தவறான விஷயத்துக்கு கொண்டு போறாங்க. ஏன் இப்ப நான் இந்த உடனே இதை நாங்க அறிவிக்கிறோம்னா, கண்டிப்பா அவங்க வந்து போற போக்கு பாத்தீங்கன்னா ஒரு அக்ஷன் கமிஷன், நீ சட்டை கழட்டிட்டு வாடா, நான் உன்னை போட்டுட்டாட்டா நீ போட்டுட்டாட்டான்னு சொல்லிட்டு ஒரு அக்ஷன் கமிஷன் சொல்ற ஒரு துணிச்சல் இவங்க வந்ததுன்னா அப்ப எது விஷயத்தை வருது நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதே மாதிரி 100 பேர் பலி கொடுப்பேன்னா இவங்க அமைப்புல 100 பேர் பலிக்கல. இப்ப என்ன ஆயிடுச்சு, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தனியா பிரிக்க மாட்டாங்க, முஸ்லீம் இந்துக்கள் தான் பிரச்சனை வரும். இப்ப முருகேசனுக்கும் சம்சுல் ஹுதா தான் இப்ப பிரச்சனை. ஆனா அப்படி வராது, முஸ்லீம்களுக்கும் இந்துக்கள் தான் பிரச்சனை வரும். அப்ப கலவர அரசியல் வெற்றி சாகிறது யாரு சார்? அப்பாவிங்க தானே நிறைய பேர் சாடுறாங்க. போற ஒன்னும் தெரியாத தாடி வச்சு போற அவன் அடிப்பான், இவன் என்ன ஆச்சுன்னா அவன் அடிப்பான். இது கலவரத்தை தூண்டதுக்காரன் தானே. இப்ப தனிமையான பிரச்சனை, நீ சட்ட ரீதியா பாரு. உன்ன மேல போலீஸ் வந்து போலீஸ் ஒன்னு அடிச்சிருக்கட்டும், வழக்கு போட்டுருக்கட்டும், ஏதோ போட்டுருக்கட்டும், சட்ட ரீதியா பாருங்க. ஏன் ஒட்டப்பட்ட முஸ்லீம் பலிகடா கொடுக்குறீங்க? அதுதான் சார் எங்களோட நோக்கம் இந்த விஷயத்துல. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை தமிழக அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும். தடை செய்ய வேண்டிய நோக்கங்கள் ஏனென்றால், 1998 கோவையில் நடந்த கலவரம் மாதிரி மீண்டும் தமிழகத்தில் ஒரு கலவரம் நடக்கிறதுக்காக சூழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்த பி ஜைனுலாப்தீன், பகீர் முகமது அல்தாஃபி, கோவை ராமத்துல்லா, ஷம்சுல் ஹுதா இவர்கள் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். ஏனென்றால் இவர்கள் 16, 17, 18 வயசு இளைஞர்களை கொண்டு வந்து பிராண்ட் வாஷ் பண்ணி ஜிஹாத் என்ற ஒரு இதை போதித்து அவர்கள் தீவிரவாதத்தை நல்லா தெரியப்படுத்தி அவங்க தீவிரவாத வழியில இவங்க பயன்படுத்துறாங்க, பயன்படுத்துவாங்க என்ற நோக்கத்தோடு இவங்களை உடனடியாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.